ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.3 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளை ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு முக்கோணத்தின் இரண்டு கோணங்கள் 46 டிகிரி எனில் அது எவ்வகை முக்கோணமாக இருக்கும்? ரெண்டு கோணம் 46 டிகிரி, அப்போ சமம் ரெண்டு கோணம். அப்போ ரெண்டு கோணம்னா அதுக்கு எதிரே உள்ள ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும். அப்போ ரெண்டு பக்கம் சமமாக இருந்துச்சுன்னா அதுக்கு இரு சம பக்க முக்கோணம்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் அதுதான். அப்போ பாருங்கள், ஒரு முக்கோணத்தின் இரண்டு கோணங்கள் சமம், கோணங்கள் சமம். முக்கோணத்தில் சம கோணங்களுக்கு எதிரே உள்ள பக்கங்கள் சமம். எனவே அது ஒரு இரு சம பக்க முக்கோணமாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர்.